அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்பீர்களானால், பேதுரு ஒரு தரிசனம் கண்டான். என்ன தரிசனம்? வானத்திலிருந்து ஒரு கூடை இறங்கி வருகிறது, அதிலே அசுத்த மிருகங்கள் இருக்கிறது, சத்தம் வருகிறது, அடித்து புசி, புசிக்க மாட்டேன்னு சொல்லுகிறான். கூடை மேலே போகிறது, திரும்ப வருகிறது. இவ்விதமாக தரிசனத்தை கண்டு இவன் குழம்பி போயிருக்கிறான். வேதம் சொல்கிறது, பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில், இதோ கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட மனுஷர்கள் சீமோனுடைய வீட்டை விசாரித்து கொண்டு வாசற்படியிலே வந்து நின்று, பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் இங்கே தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள். உடனே இதை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது 19 என்ன அழகா இருக்கு பாருங்க. பேதுரு இந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் சொன்னாராம், யாரோ வந்து இவரை எழுப்பல, ஆவியானவர் சொன்னாராம், இதோ 3 மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னாராம். காலிங் பெல் கூட அடிக்கல. ஆண்டவர் சொல்றாரு, கீழே 3 பேர் வெயிட் பண்றாங்க, போயிட்டு வா. ஏனென்றால் 3 பேரை நான் அனுப்பியிருக்கேன். ஆச்சரியமா இருக்கிறது இது. பேர் சொல்லி அனுப்புறாரு பாருங்க ஆண்டவர். கொர்நேலியு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தரிசனத்துல சீமோன் என்ற ஒரு பேதுரு யோப்பா பட்டணத்தில் இருக்கிறான், நீ போய் அவனை வரவழை. இவங்க வந்து சேர்றதுக்குள்ள ஆண்டவர் பெல் அடிக்கிறதுக்குள்ள 3 பேர் வெயிட் பண்றாங்க, கீழே போ. இதை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? முதலாவது சொன்னேன், பாவிகளுக்காக தேவன் மனிதர்களை ஆயத்தம் பண்றார். ரெண்டாவது, God has prepared people for his servants. தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக தேவன் மனிதர்களை ஆயத்தப்படுத்துகிறார். தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக. இங்கே பாருங்க, பேதுரு ஊழியம் செய்ய வாஞ்சை உள்ளவன் தான். பேதுரு ஊழியத்திற்காக அர்ப்பணித்தவன் தான். ஆடுகளை மேய்க்கும்படி அழைப்பை பெற்றவன் தான். ஆனால் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த ஊழியக்காரன் யாரை சந்திக்க வேண்டும் என்று தேவன் ஏற்கனவே மனிதர்களை முன்குறித்து ஆயத்தம் பண்ணி இருந்தார். எவ்வளோ ஆச்சரியமா இருக்கிறது. இந்த பேதுருக்கு கொர்நேலியுவை யாருன்னே தெரியாது, கொர்நேலியுவுக்கு பேதுருவை யாருன்னு தெரியாது. இந்த பேதுரு ஒருவேளை கொர்நேலியு நேரடியாய் வந்து அழைத்திருந்தால் இவர் நிச்சயமாகவே போயிருக்க மாட்டார். ஏன்னா நான் எதுக்கு புறஜாதிகள்கிட்ட போகணும், நான் யூதர்களுக்கு தான் ஊழியம் செய்வேன் அவர் நிற்கிறாரு. ஆனால் தேவனோ தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக ஏற்கனவே நான் மனிதர்களை உன்னுடைய பிரசங்கத்தை கேட்க ஆயத்தம் பண்ணி விட்டேன் என்று ஊழியக்காரனை தேவன் ஆயத்தம் பண்ணுகிறார். ஊழியக்காரனுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்குகிறார். என்ன சொல்லுகிறார்னா, உன்னுடைய வார்த்தையை கேட்கும்படி ஒரு கூட்ட ஜனத்தை நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், நீ போ.
நாம் சந்திக்க வேண்டிய மக்களை தேவன் ஆயத்தம் பண்ணுகிறார். சுவிசேஷம் யாருக்கு அறிவிக்க வேண்டுமோ அவர்களை தேவனே ஆயத்தம் பண்ணுகிறார். எதிர்பாராத சூழ்நிலைகளில், எதிர்பாராத இடங்களில், நமக்கு முன்பின் தெரியாத இடங்களில் தேவனுடைய வார்த்தை அறிவிக்கும்படி, அவருக்கு சாட்சியாக இருக்கும்படி, அவருடைய வெளிச்சத்தை நாம் பிரகாசிக்கும்படி, அவருடைய அன்பை எடுத்து செல்லும்படி தேவன் ஆட்களை ஆயத்தம் பண்ணி வைக்கிறார். நம்ம விசுவாசிக்க முடியுமானால் அதை நாம் காண்போம். ஹல்லேலூயா. அது உண்மை. நான் எத்தனையோ முறை என் வாழ்க்கையில் இதை நான் பார்த்திருக்கிறேன். அறியாத மக்களை தேவன் அறியாத இடங்களில் ஆயத்தம் பண்ணி அவர்களை சந்திக்க வைத்து தேவனுடைய வார்த்தையை அறிவிக்க செய்து அதன் மூலமாய் அவர்களை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததை நான் பார்த்திருக்கிறேன். தம்முடைய ஊழியக்காரர்களுக்காகவே தேவன் மனிதர்களை ஆயத்தம் பண்ணுகிறார். For his servants. அவர்களுடைய பணியை செய்வதற்கு ஆத்துமாக்களை தேவன் ஆயத்தம் பண்ணுகிறார். பாவிகளுக்காக தேவன் ஊழியர்களை ஆயத்தம் பண்றாரு. ஊழியர்களுக்காக பாவிகளை ஆயத்தம் பண்றாரு.